Hi everyone, இன்றைக்கி கிளாஸில் ஒரு கிராண்ட் லுக்கில் ஆனால் ஈஸியாக போகிற மாதிரியான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா கொடி ஒர்க் ஆனால் லீஃப் வச்சு தான் ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் ஆகிருக்கும். இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு கிராண்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நீங்கள் சீக்கிரமாக ஈஸியாக போகிற மாதிரியான டிசைனாகவும் இருக்கும் இது. இந்த டிசைனை நான் sugar beads and cut bead வச்சு தான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த டிசைன் போகிறதா இருந்தாலும் ஜரியில் ஒரு டூ டு த்ரீ லைன் வந்துட்டு பார்டர் லைன் கம்பல்சரி கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேக்கில் வந்துட்டு ஒரு லாக் ஸ்டிச் கம்பல்சரி போட்டுட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி ஒரு டூ டு த்ரீ லைன் வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு த்ரீ லைன் சரியில் நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ த்ரெட்டை வந்து பேக்கில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. சுகர் பீடு வந்துட்டு அடுத்த லைன் நான் கொடுக்க போகிறேன். ஸோ டூ டூவாக வந்து சுகர் பீடை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சுகர் பீடை வந்துட்டு டூக்கு மேலே ஸ்டிச் பண்ணாதீங்க. ஸோ இதே மாதிரி இந்த லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அடுத்த லைன் வந்து கட் பீட் வந்து கொடுக்க போகிறேன். கட் பீட் வந்துட்டு ரொம்ப ஸ்மாலாக இருந்துச்சுன்னா டூ டூ பீடாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா சிங்கிளாகவே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒரு டூ லைன் வந்து நான் கட் பீட் வந்து கொடுக்க போகிறேன்.
ஸோ டூ லைன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு லைன் வந்து சுகர் பீட் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்துட்டு ஒரு லைன் சுகர் பீட் கொடுக்குற அளவுக்கு கேப் விட்டுட்டு நான் வந்துட்டு ஸ்டிச் வந்து கொடுக்குறேன். ஸோ இங்கேயுமே வந்துட்டு சுகர் பீட் வந்து வளைஞ்சு வர அளவுக்கு கேப் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு கோலம் போடுற மாதிரியான டிசைன் வந்துட்டு இந்த சுகர் பீட் வச்சு இந்த இடத்துல நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப ஃபோர் எம்எம் பீடு வந்து கொடுக்குறேன். ஸோ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. சுகர் பீடால் இந்த பீடை சுற்றியும் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ இது வரைக்கும் வந்தோடனே திரும்ப வந்துட்டு ஒரு லைன் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக கொடுத்துக்க வேண்டியதான்.
ஸோ நான் இப்போ வந்துட்டு ஃபோர் எம்எம் பீடை சுற்றி சுகர் பீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு line sugar bead, then two line வந்து கட் பீட், அகெயின் வந்துட்டு ஒரு லைன் சுகர் பீட் கொடுத்து வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது வந்துட்டு ஒரு ஃபோர் எம்எம் பீட் வந்துட்டு ஒரு லைன் கொடுக்க போகிறேன்.
பாருங்கள், ஒரு லைன் சுகர் பீட் கொடுக்குற அளவுக்கு கேப் விட்டுட்டு திரும்ப வந்துட்டு பீடு கொடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கேருந்து ஸ்டிச் எடுக்கிறேன். ஃபைவ் பீடு வந்துட்டு கிராஸாக கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதுக்கு ஷார்ப்பு வர்றதுக்காக இந்த ரெண்டு பீடுக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பீடோட சென்டரில் வந்துட்டு ஸ்டிச் எடுங்க. இப்போ திரும்ப இந்த சைடு
இப்போ இந்த ரெண்டு பீடை தாண்டி இங்கே ஸ்டிச் வந்து நான் எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ ஒரு த்ரீ பீடு வந்துட்டு கிராஸாக கொடுக்குறேன். ஸோ ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் சுகர் பீட் கொடுத்து டிசைன் கொடுத்தாச்சு. இப்போ இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதிலெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபோர் எம்எம் அண்ட் ஒரு சுகர் பீட் கொடுத்து நான் வந்துட்டு டிசைன் கொடுக்க போகிறேன். இந்த பார்டர் லைன் ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த கொடி ஒர்க் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இந்த சுகர் பீட் லைனுக்குள்ளே நான் கட் பீட் வந்து கொடுத்து இந்த லீஃபோட பாதி வரைக்கும் வரப்போகிறேன். ஸோ அதனால் இந்த லைனில் ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி இந்த சுகர் பீடு கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணுறேன். ஸோ இப்போ இதோட வந்துட்டு என் பண்ணிக்கிறேன்.
ஸோ சுகர் பீட் வச்சு இந்த கொடி ஒர்க் ஃபுல்லாக நான் வந்துட்டு முடிச்சிட்டேன். இந்த கொடிக்கு உள் பக்கமாக நான் வந்து கட் பீட் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ கட் பீட் வச்சு ஃபுல்லாக வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த லீஃபோட பாதி வரைக்கும் அந்த கட் பீடை வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து ஸ்டிச் எடுங்க. இந்த லீஃபோட லென்த்துக்கு நான் வந்து பீடை லோட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச் கொடுக்குறேன். இப்போ இந்த சைடு அதே மாதிரி பீடு வந்து லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச். ஸோ இதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஸோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து எண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துட்டு எண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மெத்தடில் தான் மற்ற எல்லா லீஃபுமே நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இந்த சின்ன லீஃபை வந்துட்டு எப்படி ஷார்ப் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பீடுக்கு மேலே லோட் பண்ணாதீங்க. ஸோ இந்த இந்த எட்ஜுக்கு வந்தோடனே இந்த லாஸ்ட்டு ரெண்டு பீடு இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய சென்டரில் ஸ்டிச் கொடுங்க. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த லீஃபை முடிச்சுக்க வேண்டியதான். ஸோ இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மெத்தடில் எல்லா லீஃபையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த குட்டி குட்டி லீஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு வந்துட்டு நான் கட் பீட் வச்சு ஃபில்லிங் வந்து கொடுக்க போகிறேன். ஃப்ளாட் லோடு யூஸ் பண்ணி நான் வந்து ஃபில்லிங் கொடுக்க போகிறேன். நம்ம பீட் லோடிங் ஸ்டிச் கொடுப்போம்ல, அந்த மெத்தடில் தான் இந்த ஃபில்லிங்கை நான் வந்து கொடுக்க போகிறேன். ஒரு த்ரீ கட் பீடை வந்து லோட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு திரும்ப மேலே ஒரு ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு த்ரெட் எடுங்க. இப்போ அகெயின் ஒரு த்ரீ பீடை வந்துட்டு லோட் பண்ணுங்கள். திரும்ப ஒரு ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அகெயின் திரும்ப த்ரீ பீடை வந்து லோட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல நான் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். குட்டி லீஃப் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஈஸியான மெத்தடில் கிராண்ட் லுக்கில் ஒரு ஸ்லீவ் டிசைன் வந்து பார்த்தாச்சு. இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதோடைய அவுட்புட்டுமே உங்களுக்கு காமிக்கிறேன்.